வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குரூப்போ ஆண்டலின் இந்தியா அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். ஒரு நல்ல சம்பளம், ஒரு நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் உங்களால் இம்மிடியட்டாக ஜாயின் பண்ண முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா, ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்க தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 19 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி, சிஎன்சி மற்றும் விஎம்சியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, போரூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலிருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடமும் இவங்களே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு உதவியாக இருக்கும் வகையில் தங்குமிடமும் இவங்களே வழங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் டோட்டல் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபா சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 14,200 ரூபா இருக்கும் சொல்லியிருக்காங்க. நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி இன்சென்டிவ்ஸ் 1000 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 15,700 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எங்கே நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை, இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி டேரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இந்த வீடியோவில் கொடுத்துருக்க தகவல் எல்லாமே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்க தகவல் எல்லாமே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காம நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.